அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு தவிர என்ற தமிழ் வார்த்தையோட பிரெஞ்சு அர்த்தத்தை தான் பார்க்க போகிறோம். தவிர என்ற வார்த்தையை சொல்கிறதுக்கு பிரெஞ்சிலேயே கிட்டத்தட்ட ஒன்பது வார்த்தைகள் கிட்ட இருக்குது. நான் உங்களுக்கு சொல்லித்தர எடுத்த வார்த்தை வந்து அப்பா. அப்பாஹ்சா. அப்பாஹ்சா அது தவிர, அது தவிர. அப்பாஹ்சா. À part Selvi, tout le monde est là. À part Selvi, tout le monde est là. செல்வியை தவிர எல்லோரும் அங்கே இருக்கிறார்கள். À part toi, je connais personne ici. எனக்கு உன்னை தவிர வேறு யாரையும் தெரியாது. À part lundi, je suis libre tous les jours. திங்கட்கிழமையை தவிர நான் ஒவ்வொரு நாளும் ஃப்ரீயாக இருப்பேன். இப்போ உங்களுக்கான கேள்வி, இந்த அப்பாஹ்சா என்ற வார்த்தையை வச்சுக்கொண்டு ஒரு வசனம் அமையுங்க பார்ப்போம். இது மாதிரி பயனுள்ள வீடியோஸ் பார்க்கணுன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி.